Mettur Dam தமிழ்நாட்டில் கட்டப்பட்டிருக்கிற ஒரு பெரிய இன்ஜினியரிங் மார்வல் அப்படின்னு சொல்லுவாங்க. டெல்டா மாநில விவசாயிகளோட ஒரு பெரிய வாழ்வாதாரமாக இருக்குது இந்த மேட்டூர் அணை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்தப்போ இது கட்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பெரிய சேஞ்சஸ்லாம் எதுவும் பண்ணலை. ஏன்னா அந்த காலத்தில் அவ்வளோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. இன்றைக்கும் தமிழ்நாட்டுக்கு இது இந்த மேட்டூர் அணை வாழ்வாதாரமாக இருந்தாலும் இதுக்கு பின்னாடி சில சோக கதைகளும் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் மேட்டூர் அணையில் இருக்கிற இந்த Stanley Reservoir, அப்புறம் நீர் பாசன சிஸ்டம், இதெல்லாம் என்ன ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. இந்த மேட்டூர் அணையோட ஹிஸ்ட்ரியை பார்க்குறப்ப ஒரு நூறு வருஷங்கள் அப்படியே பின்னாடி ட்ராவல் பண்ணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் தமிழ்நாட்டில் இருந்த விவசாயிகள் நிறைய கஷ்டங்களை சந்தித்தாங்க. அவங்களுடைய விவசாயத்துக்கு முழுமையாக காவேரி நதியை தான் நம்பியிருந்தாங்க. அப்போது பருவமழை காலத்தில் என்ன நடக்குதுன்னா, காவேரி ரிவரோ ஓவர்ஃப்ளோ ஆச்சு, பெரிய அளவில் வெள்ளம் ஏற்படுது. அதே இது வெயில் காலத்தில் வறுமை ஏற்படுது, பயிர்கள்லாம் வாடுது, கால்நடைகள்லாம் உயிரிழக்கிறாங்க வறுமையினால். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் பிரிட்டிஷ் தான் இந்தியாவை ஆண்டுட்டு இருந்தாங்க. அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இப்போ இந்த காவேரி நதியோட ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணணும்னா விவசாய உற்பத்தியை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. இது மூலமாக வரி பணத்தையும் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வழியாக உருவான அணை ஐடியா தான் இந்த மேட்டூர் அணை. ஸோ இந்த மேட்டூர் அணை கட்டுறதுக்கு ஒரு இடம் தேவை. அதை பல வருஷம் சர்வே பண்ணி அப்புறம் இந்த மேட்டூரில் இருக்கிற இந்த சின்ன பள்ளத்தாக்கு ஏரியாவில் இந்த அணையை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த இது ஏன் பெஸ்ட்டு லொக்கேஷனாக இருக்குது அப்படின்னா, இந்த சின்ன பள்ளத்தாக்கு ஏரியாவில் ரெண்டு ஹில்ஸ் சரௌண்ட் பண்ணி இருக்கிறனால நேச்சுரலாகவே இந்த ரெண்டு ஹில்ஸ் இருக்குது. அதுவே ஒரு தடுப்பு சுவர் மாதிரி ஆகி தண்ணீரை ஸ்டோர் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்குது. ஸோ ஆனால் இதில் என்ன பெரிய தடங்களாக அவங்களுக்கு இருந்துச்சுன்னா, இதெல்லாம் அந்த காலத்திலே கட்டுறனால பெரிய மாடர்ன் மிஷின்ஸ்லாம் கிடையாது. ஸோ அதுவே அந்த பெரிய சேலஞ்சாக பார்க்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிவுக்கு வருது. அண்ட் இந்த மேட்டூர் டேமோட ஏரியாவோ எண்பத்தி அஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர் அண்ட் இதோடைய கெப்பாசிட்டியோ நைன்டி ஃபோர் டிஎம்சி. அடுத்ததாக ஒரு இந்த டேம் கட்டுறப்போ ஒரு கஷ்டமான சம்பவமும் நடந்துச்சு. இந்த மேட்டூர் பக்கத்தில் நயம்பாடி அப்படின்ற ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கோ எதிர்பாராத ஒரு ஆர்டர் வருது. அதாவது அவங்க வீட்டெல்லாம் விட்டுட்டு கிராமத்தை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த டேமை கட்டிட்டு அதுக்கப்புறம் திறந்ததுக்கப்புறம் இந்த கிராமமும் தண்ணிக்குள்ளே முங்கி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள், அதுக்கப்புறம் கோயில்கள்னு இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்த டேமை கட்டி தண்ணீர் லெவல்லாம் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த கிராமமும் நீர்த்தேக்க பகுதி கீழே முங்கி போச்சு. அப்புறம் இந்த கிராமத்தில் வாழ்கிற மக்கள்லாம் அவங்க துணிமணியெல்லாம் எடுத்து வெளியே வந்தாலும் அவங்களுக்கு சரியான மறுசீரமைப்பு வசதி செஞ்சு தரல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் இந்த ரிசர்வாயரில், அதாவது இந்த நீர்த்தேக்க பகுதியில் தண்ணி அளவு கம்மியாச்சுன்னா அந்த பழைய கோயில் கட்டமைப்புகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்றைக்கி இந்த Mettur Dam சுமார் ரெண்டு புள்ளி ஏழு லட்சம் ஹெக்டேர் ஏரியாவுக்கு தண்ணீர் கொடுத்துட்ருக்கு. அண்ட் இது வழியாக ஹைட்ரோ பவர் ஜென்ரேட் பண்ணி பவர் சப்ளையும் கொடுத்துட்ருக்கு இந்த மேட்டூர் அணை. அப்புறம் இந்த காவேரி நதியோ கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு இடையில பல வருஷமாக வந்து பிரச்சனையாக போயிட்டுருக்கு. காவேரி நதியோ கர்நாடகாவிலேருந்து தொடங்கி தமிழ்நாட்டில் வந்துட்டுருக்கு. ஸோ கர்நாடகாலையும் நிறைய டேம்ஸ்லாம் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ அளவு தண்ணீர் வரணுமோ அதை கண்ட்ரோல் பண்ணுறது கர்நாடகா தான். ஸோ எல்லா வருஷமும் தமிழ்நாடு தங்க அவங்களுக்கு இந்த நீர் பாசனத்துக்கு தண்ணீர் வேணும் அப்படின்னு கேட்க, அதுக்கு கர்நாடகா தரப்பில் எங்களுக்கே தண்ணி இல்லைன்னு சொல்ல, இப்படி எல்லா வருஷமும் ஒரு போராட்டமாக தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் சில தருணத்தில் கர்நாடகா சைடில் ஒரு மோசமான சண்டையிலுமே வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நம்ம இருக்கிறது இப்போவும் Mettur Dam பார்க்கில் இருக்கோம். இதுவுமே வந்து இந்த டூரிசம்காண்டி வந்து கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இந்த டேம்க்கு மேலே போய் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போயோ இங்கே அலோவ் பண்ணுறது கிடையாது. நம்ம அந்த பார்க்கை சுற்றிக்கலாம், அப்புறம் இந்த டேம் பில்டிங்கை பார்க்குற மாதிரி அமைப்பு இருக்குது. ஸோ அந்த Mettur Dam and Stanley Reservoir இந்த ரெண்டுமே தமிழ்நாட்டோட லைஃப் லைனாக இருக்குது. மனிதர்களோட ஒரு இன்டெலிஜென்ஸ்க்கு ஒரு பெரிய கருத்த ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தாலும் முன்னேற்றங்கள்னு வரும்போது கூடவே சில இழப்புகளும் வரதான் செய்யுது. அதே போல் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வாழ்கிற பல லட்சக்கணக்கான மக்களுக்கு தண்ணீர் கொடுத்து உயிர் நாடியாகவும் இருக்குது இந்த மேட்டூர் அணை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.